அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டில் காசு பணம் தங்குவதே இல்லையா? எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கரைந்து விடுகிறதா? தங்கு தடையின்றி வீட்டிற்குள் பணப்புழக்கம் வர வேண்டும்னா இதற்கான பரிகாரங்களை முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அதில் ஒரு சிலவற்றை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் பணம் வைத்திருப்பதற்கென்றே ஒரு முறை உள்ளது. எங்கே வேண்டுமானாலும் பணத்தை வைக்கக்கூடாது. நீங்கள் பீரோ அல்லது பணப்பெட்டியில பணம் வைப்பவராக இருந்தாலும் இதற்கான குறிப்பிட்ட திசையில் வைங்க. அந்த வகையில பணப்பெட்டி அல்லது பீரோவை வடக்கு திசையில வைங்க. ஒருவேளை வடக்கு திசையில் வைக்க முடியாவிட்டால் கிழக்கு திசையில பணப்பெட்டி அல்லது பீரோவை வைங்க. இருட்டான இடத்திலோ அல்லது காற்று புகாத இடத்திலோ பணத்தை வைக்காதீங்க. அப்படி வைத்தால் அது வீட்டில் வறுமையையும் நிதி பற்றாக்குறையையும் மேலும் அதிகமாக்கிவிடும். அதே போல கழிப்பறை, பாத்ரூமில் பணத்தை வைக்காதீங்க. அதே போல தெற்கு திசையில பணத்தை வைப்பதும் தவறு. தென்கிழக்கு, தென்மேற்கு, தெற்கு திசைகளில் பணத்தை வைக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் பணத்தை வைப்பதற்கு வடக்கு, வடகிழக்கு மற்றும் கிழக்கு திசைகள் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த திசைகள் நேர்மறை ஆற்றல் நிறைந்தவை. அதோடு வீட்டில் செழிப்பையும் கொண்டு வருகின்றன. அதே போல பணம் வைத்திருக்கும் பெட்டியில் எப்போதும் 1 ரூபாய் நாணயம் போட்டு வைங்க. பணப்பெட்டியில் அல்லது பீரோவில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மாதுளை குச்சி போன்ற லக்ஷ்மி அம்சம் பொருந்திய பொருட்களை வைங்க. இதனால் வாசனை பரவும் என்பதுடன் செல்வமும் நிலையாக தங்கும். பிசினஸ் செய்பவராக இருந்தால் நீங்கள் உட்கார்ந்திருக்கும் இருக்கை வடமேற்கு திசையை நோக்கியவாறும் பணம் வைக்கும் பெட்டி உங்களுக்கு இடதுபுறத்தில் இருக்குமாறும் பார்த்து கொள்ளுங்க. ஒருவேளை கிழக்கு திசையை நோக்கியவாறு இருக்கை இருந்தால் வலதுபுறத்தில் பணத்தை வைக்கும் இடம் அமைத்துக் கொள்ளுங்க. அதே போல உங்கள் பூஜை அறையில் ஒரு வெள்ளி நாணயம் எப்போதுமே வைத்திருப்பது குடும்பத்தில் செழிப்பையும் பொருளாதார பலத்தையும் ஏற்படுத்தும். இதனால் லக்ஷ்மி தேவியின் அருளும் வீட்டிற்குள் எப்போதும் இருக்கும். காரணம், வெள்ளி நாணயம் நேர்மறையான ஆற்றலை வெளியிடுகிறது. அத்துடன் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. வீட்டின் பூஜை அறையில் வெள்ளி நாணயத்தை சரியான இடத்தில் வைத்திருந்தால் தெய்வங்களின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். ஆனால் இதற்கும் திசைகள் உள்ளன. அதன்படி வெள்ளி நாணயத்தை பூஜை அறையின் வடகிழக்கு மூலையில்தான் வைக்க வேண்டும்.
இதுவே செல்வம் மற்றும் செழிப்புக்கான திசை ஆகும். புதிய வெள்ளி நாணயம் வாங்க விரும்புவோர் வெள்ளிக்கிழமைகளில் வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாங்க. அப்படி பூஜை அறையில் நாணயத்தை வைக்கும்போது மேல் நோக்கியே வைங்க. கோவிலிலும் வெள்ளி நாணயத்தை வைக்கலாம். ஆனால் அதற்கு முன்பு நன்றாக தண்ணீரில் சுத்தம் செய்ய வேண்டும் என்று வாஸ்து நிபுணர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஸோ உங்களது பணப்பிரச்சனை நீங்க, பண வருமானம் அதிகரிக்க இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும், பண வருமானம் அதிகரிக்கும். கடவுள் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த எளிய பரிகாரத்தை செய்து பார்த்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.